காடுவெட்டி குருவுக்கு டான்ஸ் ஆட தெரியுமாடா?
வேலவனே எங்களுக்கு அந்த கடவுள்.
காடுவெட்டி குரு டான்ஸ் ஆடினாரா? டூயட் பண்ணாரா? டின் பேரல் பேரலாக சிவப்பு பெயிண்டை கொட்டி விட்டுருக்காங்க.
மக்களுக்காக குரல் கொடுத்தா மொத்த பேரும் உயிர் கொடுக்க தயாரா இருக்கிற.
இதுக்கெல்லாம் ஸ்பெஷலாக ஜிஎஸ்டி போடும். இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் சிவப்பு பெயிண்ட், ரத்தம் ஓடுது அந்த படத்தில் ஃபுல்லாக, தீ எரியுது, ஒரு பக்கம் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் போலீஸுங்கிறத அராஜகம் பண்ணுற போலீஸாகவே காட்டியிருக்காங்க. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஒரு டைரக்டர் இருக்கார். ஜப்பானுடைய அகிரா குரோசாவா அல்லது ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க்கு, இந்த ஈரானில் ஒரு டைரக்டர் இருப்பார். அவங்களையெல்லாம் தாண்டின டைரக்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வா கௌதமன். இப்போ ஒரு படம் விட்டுருக்காரு, படையாண்ட மாவீரான்னு ஒரு படத்தை விட்டு, ட்ரெய்லர் விட்டு, அதில் அவர் அந்த மாவீரன் குருவான், காடு வெட்டி குருன்னு ஒருத்தர் இருந்தான் பாருங்க. அச்சு அசலாக பார்த்தாக்கா அப்படியே இடியமீன் மாதிரியே இருப்பாங்க. என்ன வாயை திறந்தா என்ன தத்துவ.